வணக்கம். நாம் E S H G கட்-ஆஃபை உள்ளிடுகிறோம். இப்போது குரூப் ஐ கிளிக் செய்து அதை உள்ளிடுவோம். குழு கொடுப்பனவுகள். உங்களுக்கு பணம் செலுத்திய அனைவரின் பெயர்களையும் உள்ளிடுவது மிகவும் முக்கியம். பிளஸ் பட்டனை ஒரு முறை சொடுக்கவும். கு பணம் செலுத்துங்கள். நாங்கள் வை தேர்ந்தெடுத்தோம். வில் நீங்கள் என்னென்ன கட்டணங்களை செலுத்தலாம்? கடன்களுக்கு செலுத்தப்படும் வட்டி. நாங்கள் இதை செய்கிறோம். எங்கள் கடனுக்கு கு வட்டி செலுத்துகிறோம். நாம் அதே ஆர்வத்தை இங்கே உள்ளிட வேண்டும். எனவே நாம் ரூபாய் வில் நுழைவதற்கு இருபதாயிரம். நாங்கள் தரவை சேமிப்போம். எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. அதன் பிளஸ் பட்டனுக்கு செல்வோம். நாங்கள் வங்கிக் கடனும் பெற்றுள்ளோம். நாங்கள் அதை இரண்டு முறை முடித்துவிட்டோம். எங்கள் மூன்றாவது கடன் செயல்பாட்டில் உள்ளது. வங்கிக் கடனுக்கு வட்டியும் செலுத்திவிட்டோம். நீங்கள் இல் இருந்து ஏதேனும் கடன் பெற்றிருந்தால் அல்லது இல் நுழைந்திருந்தால் நீங்கள் இங்கே ஒரு பதிவை செய்யலாம். நாங்கள் இலிருந்து கடன் பெறவில்லை. நாங்கள் அதை விஓ வங்கியிடமிருந்து பெற்றோம். பே டு பிரிவில் நான் வங்கி வங்கி கடனில் செலுத்தப்பட்ட கட்டண உள்ளீடு, பணம் செலுத்தும் முறை, ரொக்கம் மற்றும் நான் எவ்வளவு தொகையை செலுத்தினேன் என்பதை தேர்ந்தெடுத்தேன். நான் ஏற்கனவே ரூபாய் முதலீடு செய்துள்ளேன். வங்கிக் கடனுக்கான வட்டியாக பதிமூன்றாயிரம். பணம் செலுத்துதலின் உள்ளே பார்ப்போம். கேடர் பேமெண்டிலும் பல விருப்பங்கள் உள்ளன. சுய உதவிக்குழுக்களில் செய்யப்படும் கொடுப்பனவுகள். நீங்கள் இங்கே கணக்காளர் கட்டணம், பணியாளர் கட்டணம் ஆகியவற்றை காணலாம். நீங்கள் கேடர் கட்டணத்தை பெற்றிருந்தால் கேடர் கட்டணத்தை தேர்ந்தெடுப்பீர்கள். எங்கள் சுய உதவிக்குழு ரூபாய் பதினைந்தாயிரம் பணியாளர்கள் சம்பளம். தரவை சேமிப்போம். பின்னர் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் மற்ற கட்டணங்களை வரிசைப்படுத்தலாம். கணக்காளருக்கும் சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளது. கணக்காளரை தேர்ந்தெடுப்போம். இதுவரை நான் ரூபாய் கணக்காளருக்கு மூவாயிரம். அதை சேமிப்போம். எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. இந்த வழியில் குழு கட்டண நுழைவு செய்யப்படும். நன்றி.